ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இன்றைக்கி வந்து கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம கீரை குழம்புக்கு கீரையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றினதுக்கப்புறமா நாலு காஞ்ச மிளகா அதை பிச்சு போட்டுடலாம். அதுக்கப்புறம் பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஏழு பல் பூண்டு, அப்புறமா ஒரு கையளவு பாசிப்பருப்பு அதையும் க்ளீன் பண்ணி போட்டு அப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வேகணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். சீரகத்தூள் போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு அதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா அந்த கீரையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து பாதி அரை மூடி தேங்காயிலையும் அதுலேயும் பாதி தேங்காய் எடுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சோண்டு சோம்பு மட்டும் ஆட் பண்ணி அதை ரெண்டையும் நைஸாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.